ஆயிரத்தி இருபது கோடி ஊழல் அப்படின்ற குற்றச்சாட்டு வந்திருக்கு. யார் மேலதுன்னு கேக்குறீங்க? திமுகவின் மூத்த அமைச்சர்னு சொல்லக்கூடிய கே என் நேரு அவர்கள் மீது. இந்த குற்றச்சாட்டை சூட்டியது யார்? பாஜகவா? இல்லை. தாவைக்காவினரா? இல்லை. அதிமுகவினர்? இல்லை. அப்புறம் யார் தான் குற்றச்சாட்டுனதுன்னு பாத்தீங்கன்னாக்கா அமலாக்கத்துறை, இடி அதுக்கான ஒரு எவிடன்ஸையும் சப்மிட் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட இருநூத்தி ஐம்பத்தி ஆறு குற்றப்பத்திரிகைகள், மேலும் முந்நூறு வாட்ஸ்அப் ஸ்கிரீன்ஷாட். அந்த பணம் ஒரு பரிவர்த்தனை பண்ணாங்க பாத்தீங்களா, அந்த ஸ்கிரீன்ஷாட் முதற்கொண்டு இடி சப்மிட் பண்றாங்க. யார்கிட்ட? நம்ம தமிழக அரசு கிட்டயான்னு கேட்டீங்கன்னாக்கா தமிழக அரசு கிட்ட இல்ல, தமிழக அரசுக்கு கீழே இருக்கு பாத்தீங்களா தமிழக காவல்துறை, அவங்க கிட்ட அவங்க சப்மிட் பண்ணி, ஐயா இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க, நாங்க எவிடன்ஸ் எல்லாம் தயவு செஞ்சு அவங்க மேல எஃப்ஐஆர் போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இது நியாயமான ஒரு கோரிக்கை இல்லை. ஆனா தமிழக காவல்துறை இன்னும் எஃப்ஐஆர் போடாம மறுக்கிறது. அதுக்கு இப்ப இடி என்ன சொல்லியிருக்காங்க தெரியுமா? நீங்க எஃப்ஐஆர் போட டிலே பண்ணீங்கன்னாக்கா இந்த ஊழல் வழக்குல நீங்க ஏதோ லஞ்சம் வாங்கியிருப்பீங்களோன்ற ஒரு சந்தேகம் எங்களுக்குள்ள வருது அப்படின்ற மாதிரி இடி காவல்துறை மீது இப்போ ஒரு குற்றச்சாட்டு இருக்காங்க. சரி, இதுக்கு அண்ணன் கே நேரு என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னாக்கா, இந்த மாதிரி நான் நகரப்புற ஊராட்சி அமைச்சரா இருந்தது, நான் ஏகப்பட்ட சாதனைகளை பண்ணேன், அந்த சாதனைகள்லாம் மூடி மறைக்கணும்னு சொல்லிட்டு இந்த அதிமுக பாஜக கூட்டணி சேர்ந்து இடியை ஏவி எங்களுடைய நலத்திட்டங்கள் அனைத்தையும் மக்களுக்கு முன்னாடி சிதைக்க பாக்குறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. எஃப்ஐஆர் கூட எங்க காவல்துறை போட மறுக்கிறது. அதுதான் எங்களுடைய கேள்வி. ஸோ மக்களாகிய நீங்கள் சிந்தித்து செயல்பட்டு இந்த விடிய திமுக அரசுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்து மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் என்பது எங்களுடைய வேண்டுகோள். இந்த மாதிரி அரசியல் அப்டேட்ஸ் உங்களுக்கு வேணும்னு நினைச்சீங்கன்னாக்கா மற மறக்காம Kadhaippoma With Mani யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே நம்மளை இன்ஸ்டாகிராம்லயும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.